அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இளங்குமரனார் அவர்களுடைய தமிழ் வளம் புக்கில் நம்ம சொல் அகராதி அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான்ப்பா இதில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆ முதல் ஔ வரைக்கும் இருக்கிற உயிரெழுத்துக்களில் ஸ்டார்ட் பண்ணுற வேர்ட்ஸ்க்கு என்னென்ன மீனிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ குரூப் 4 அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி வந்து மரபுத்தொடர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி ஆன்சர் அதுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறது ஆன்சர் கீ பார்த்தா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு tnpsc exam எழுதுகிறவங்களுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் இந்த மரபுத்தொடர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் trb எக்ஸாமுக்கே உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ வாங்க ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், அகவிலை அப்படிங்கிறது என்ன மீனிங்கில் கொடுத்துருக்காங்கன்னா மிகுவிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகுவிலை அப்படின்னா அதிகமாக, அகவிலை அப்படின்னு அர்த்தம், அதாவது அதிகமான விலை அப்படின்னு அர்த்தம். இந்த அகவிலை அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட்ஸ் ஒரு ஜாப்புக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கே ஒரு வருஷத்துக்கு ஒருக்கே அகவிலைப்படி உயர்வு அப்படின்னு அறிவிப்பாங்க நம்ம கவர்மெண்ட் சைடு இருந்து. அந்த அகவிலைப்படி உயர்வு அப்படிங்கிறதாம்ப்பா அகவிலை. அதை தான் வந்து மிகுவிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விலை ஏற்றத்தின் காரணமாக வந்து சம்பளத்தை உயர்த்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் அந்த அகவிலைப்படி அப்படிங்கிறது. அதைத்தான் வந்து மிகுவிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அசை போடல் அப்படிங்கிறது என்ன மீனிங்ல வரும்னு பார்த்தீங்கன்னா உண்ணுதல் எண்ணுதல் அப்படிங்கிற மீனிங்ல வரும். இது எந்த மாதிரி உங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு பார்த்தீங்கன்னா எந்நேரமும் அசை போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அது எதையாவது அந்த மாடு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு மாதிரி வாயை பார்த்தீங்கன்னா அந்த மென்னுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்ல, அந்த மீனிங்கில் தான் வந்து இந்த உண்ணுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எண்ணுதல் அப்படிங்கிறது என்ன மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரி மீனிங்கில் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம திரும்ப திரும்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா. ஒரு விஷயம் ஏதாவது நமக்கு தெரியலை அப்படின்னா ஒரு புக் எடுத்து பார்க்குறது, நெட்டில் ரிசர்ச் பண்ணுறது, இல்லை வேறு வேறு எதுலையாவது போய் தேடுறது, இந்த மாதிரி ஒரே விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அதை வந்து அசை போடுதல் அப்படிங்கிற மீனிங்லையும் இளங்குமரனார் புக் அவர்கள் தமிழ் வளம் அப்படிங்கிற புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அஞ்சடித்தல் அப்படிங்கிறது. அஞ்சடித்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மீனிங்கில் வரும்னு பார்த்தீங்கன்னா தொழில் படுத்து விடுதல் அப்படிங்கிற மீனிங்கில் தான்ப்பா வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, மளிகை கடையோ ஏதோ ஒரு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த கடையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பேச்சு வழக்கிலே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் கடை வந்து அஞ்சடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிராமத்து சைடு பேச்சு வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்ப்பா. அஞ்சடிக்குது அப்படின்னா அவர் கடையில் வந்து எதுவுமே விற்பனை ஆகாமல் அப்படியே இந்த ஈ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அவன் கடையை வச்சான்ப்பா, அவன் கடையில் எதுவுமே ஓடலை, ஈயோட்டிக்கிட்டு உட்காந்துருக்கான் அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ நம்ம ஒரு கடை வந்து நம்ம எதுக்கு வைக்கிறோம்? ப்ராஃபிட்காக தானே வைக்கிறோம். அப்படி ப்ராஃபிட்காக வைக்கிற கடை வந்து அந்த தொழில் வந்து அங்கே ஓடலை, அந்த ப்ராஃபிட் நம்ம போட்டதுக்கு மேலே நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியலை அப்படிங்கிற மீனிங்கில் தான் தொழில் படுத்து விடுதல் அப்படிங்கிறதுல வரும். அஞ்சடித்தல் அப்படிங்கிறது வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அடித்தல். அடித்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே 5 மீனிங்கில் கொடுத்துருக்காங்கப்பா. கிடைத்தல், உண்ணல், வெதுப்பல், அசைத்தல் அப்படின்னு சொல்லி 5 மீனிங்க்குமே அடித்தல் அப்படிங்கிற பொருள் தான் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் அடித்தல் அப்படிங்கிறது நம்ம ஒருத்தவங்களை அடிக்கிறோம்ல அந்த மீனிங்கில் வராதுப்பா. கிடைத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன மாதிரி அடித்தல் மீனிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த லாட்ரி டிக்கெட்டு இதெல்லாம் வாங்குறாங்க, பரிசு இதெல்லாம் விழுகுது இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து கிடைத்தல் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். அது எப்படி வரும்? அவனுக்கு பரிசு அடிச்சிடுச்சு, அவன் பரிசு அடிச்சிட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, அந்த இதில் தான் இந்த இதில் அடித்தல் அப்படிங்கிறது வரும். உண்ணல் அப்படிங்கிறது எந்த மீனிங்கில் வரும்னு பார்த்தீங்கன்னா வயிறு நிறைய நான் அடிச்சிட்டேன், அதாவது நல்லா ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் நம்ம நல்லா சாப்பிட்டோம், வயிறு முட்டை சாப்பிட்டோம்னா என்ன சொல்லுவோம் நம்ம, வயிறு முட்டை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, வயிறு நிறைய அடிச்சிட்டேன், நான் கஞ்சி வயிறு நிறைய அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் தான்ப்பா உண்ணல் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். இதில் வெதும்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்கள் இதுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெம்பி போச்சு அப்படின்னா அந்த பழம் வந்து நல்லா அடி வாங்கிருச்சு அப்படிங்கிற மீனிங்லையும் சொல்லுவாங்க. அதுதான்ப்பா வெதும்பல் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். அசைத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கண் இருக்கு இல்லைங்களா, கண் அடிக்கிறோம் இல்லைங்களா, கண் அடித்தல், அதை கண்ணை அடிக்கிறோம் இல்லைங்களா. அப்போ நம்ம கண்ணை என்ன செய்கிறோம், கண்ணை அடிக்கலை இல்லைங்களா, அந்த கண்ணை வந்து நம்ம அசைக்கிறோம் அப்படிங்கும்போது அது அசைத்தல் அப்படிங்கிற மீனிங்லேயும் வரும். அப்போ அடித்தல் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன மீனிங் வரும்னு பார்த்துக்கோங்க. கிடைத்தல் வரும், உண்ணல் வரும், வெதும்பல் வரும், அசைத்தல் வரும். அசைத்தல்னா நம்ம கண் அடிக்கிறது, கிடைத்தல் அப்படிங்கிறது இந்த ப்ரைஸ் எல்லாம் கிடைக்குது இல்லைங்களா அது. உண்ணல் அப்படின்னா நம்ம வயிறு முட்டை சாப்பிட்றது. இது எல்லாத்துக்குமே அடித்தல் அப்படிங்கிற மீனிங் தான் வரும். இதை கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அடுக்கு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு 5 அப்படிங்கிற மீனிங்ல வருது. அடுக்குக்கும் 5க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பொருளை ஒரு இதையோ ஒரு அடுக்கி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து அஞ்சஞ்சா அடுக்குவாங்க. நீங்கள் ஒரு நிறைய ஒரு ஒரு இடத்துல நிறைய திங்ஸ் இருக்குது, அதை எண்ணணும் அப்படின்னா கூட பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவாங்க, அதை அஞ்சஞ்சா அடுக்கி எண்ணுங்க, ஈஸியாக இருக்கும் அப்படிம்பாங்க. இதே வாழை இலை பாருங்கள், ஒரு அடுக்கு வாழை இலை கொடுங்க அப்படின்னு நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா அந்த வாழை இலையில 5 இலை இருக்கும். உள்ள இலை இலையாக பார்த்தீங்கன்னா 5 இலை இருக்கும். அடுக்கு பாக்ஸ் கொடுங்க, அதாவது டிஃபன் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் அடுக்கு பாக்ஸ் கொடுங்க அப்படின்னா அதை வந்து 5 அடுக்காக தான் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த அடுக்கு அப்படிங்கிறது 5 அப்படிங்கிற மீனிங்கில் தான் வருங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரித்தெடுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயன்று வாங்குதல். இது எந்த மாதிரி உங்களுக்கு மீனிங்கில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரித்தெடுத்தல் அப்படின்னா இப்போ ஒரு 2 பொருள் கலந்துருச்சு, அதாவது அரிசியும் கல்லுமே கலந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம எப்படி அதை தனித்தனியாக நம்ம பிரிக்கணும்னா ஒன்று ஒன்றா நமக்கு அதை பிரித்து எடுக்கணும் அப்படின்னா நமக்கு லேட் ஆயிரும் இல்லைங்களா. லேட் ஆகும்போது அதை தண்ணியில் போட்டு களைஞ்சு அதை அரிச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி மீனிங்ல இந்த அரித்தெடுத்தல் வரும்பா. முயன்று வாங்குதல் அப்படிங்கிற மீனிங் எதுவும் வரும், எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை அவங்க நமக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதை என்ன மாதிரி பேச்சு வழக்கில் சொல்லுவாங்கன்னா, அரி அரி நான் அரிச்சு அவன் அந்த காரியத்தை சாதிச்சுட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதாவது திரும்ப திரும்ப அவங்ககிட்ட அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறது. எனக்கு இதை கொஞ்சம் செஞ்சு கொடுங்கப்பா செஞ்சு கொடுங்கப்பான்ட்டு அவங்கள நச்சு தொந்தரவு பண்ணி அவங்கள அரி அரி நான் அரிச்சு நம்ம அந்த காரியத்தை நம்ம சாதிச்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் வந்து இந்த இடத்துல முயன்று வாங்குதல் அப்படிங்கிற மீனிங்ல வரும். அரித்தெடுத்தல் அப்படிங்கும்போது அவங்கள நை நை நச்சு அரிச்சு அப்படிங்கிற மீனிங்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரைவேக்காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்குவமற்ற நிலை. அது எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் இதெல்லாம் நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? அப்படி வைக்கும்போது அங்கே என்ன சொல்லுவாங்க, இந்த காய் வெந்துருச்சான்னு பாருங்க, இந்த குழம்புல காய் வெந்துருச்சான்னு பாருங்க அப்படிங்கும்போது இன்னும் வேகலை, அது அரை வேக்காடாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அரை வேக்காடாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்குவமற்ற நிலை. சில பேர் திட்டம் போதுமே யாரையாவது ஒருத்தர் திட்டணும் அப்படின்னா நீ என்னடா அரை வேக்காடா இருக்க அப்படின்னு சொல்லியும் திட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பேச்சு வழக்கில் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அதாவது பயன் இல்லாமல் இருக்கிறது. நம்ம ஒரு வேலையை சொன்னோம் அப்படின்னா அதை கம்ப்ளீட் பண்ணாமல் அதை பாதியிலேயே அப்படியே விட்டுறது. அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாதானே அந்த வேலை முடியும். அப்படி கம்ப்ளீட் பண்ணாமல் அந்த வேலையை பாதியிலே விட்டுறது தான் ஒரு பக்குவமற்ற நிலை. ஒரு வேலை நம்மக்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா அதை கரெக்டாக நம்ம முடிச்சு கொடுக்கணும் இல்லைங்களா? அதுதானே நமக்குரிய பக்குவம். அதுவுமே இல்லை அப்படின்னா தான் அது அரை வேக்காடு அப்படிங்கிற மீனிங்கில் வருது. நெக்ஸ்ட் பாருங்க, அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவர் அப்படிங்கிற மீனிங்கில் தான்ப்பா இருக்கு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கணவர் அவர் அப்படிங்கும்போது அது படற்கையிலையும் வரும், அவனையும் குறிக்கிற மாதிரி வரும். அது இல்லாமல் அதுக்கு கணவர் அப்படிங்கிற மீனிங் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, அழுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்தல் அப்படிங்கிற மீனிங்ப்பா. இதில் அழுதல் அப்படின்னா நம்ம அழுகுறோம் இல்லைங்களா, கண்ணீர். அந்த அழுகை வந்து இந்த இடத்துல வந்து பொருள் படலை. இது என்ன மாதிரி பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யார்கிட்டயாவது நம்ம 100 ரூபாய் கடை வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு நீ வட்டியோட சேர்த்து எனக்கு 200 ரூபாயை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா எனக்கு 500 ரூபாய் வேணும் அப்படிம்பாங்க. இல்லை நம்ம 100 ரூபாய் தான் வாங்கியிருப்போம், அவன் இல்லை இல்லை நீ என்கிட்ட 200 ரூபாய் தான் வாங்கின அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சண்டை போடுவாங்க இல்லைங்களா? சண்டை போடுறது நம்ம என்ன செய்வோம், இவங்கிட்ட போய் 100 ரூபாய்க்காக சண்டை போட்டுக்கிறதா கூட 50 ரூபா தானே கேட்குறான், தொலைஞ்சு போ, அவனுக்கு அழுதுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உழைச்ச காசை ஒருத்தன் வந்து நம்மகிட்ட நமக்கு தெரிஞ்சே நம்மகிட்ட பிடுங்குறான் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன சொல்லுவோம், தொலைஞ்சு போ, அவனுக்கு அந்த காசை கொடுத்து அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மீனிங்ல தான்ப்பா இதுக்கு அழுதல் அப்படின்னா கொடுத்தல். அதை நம்ம கொடுத்துட்றோம் இல்லைங்களா திருப்பி, அதனால கொடுத்தல் அப்படிங்கிற மீனிங்ல வருது. நெக்ஸ்ட் பாருங்க, அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய் அப்படிங்கிற மீனிங்ப்பா. இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வேளாண் தொழிலில் வந்து அறுவடை பண்ணுறோம் இல்லைங்களா? நம்ம உழவராக இருந்து உழவு தொழிலில் ஈடுபட்டு நம்ம கடுமையாக அதில் உழைச்சி அதில் அறுவடை பண்ணுறோம் அப்படின்னா அது எதற்காக? அந்த அறுவடை வந்து நமக்கு ஒரு வருமானத்தை தருது இல்லைங்களா? அதனால இங்கே அறுவடை அப்படிங்கிறது வருவாய் அப்படிங்கிற மீனிங்கில் வருது. நெக்ஸ்ட் பாருங்க, ஆட்டம் கொடுத்தல் அப்படிங்கிறது உறுதிப்பாடு இல்லாமல், அதாவது ஒரு உறுதித்தன்மை இல்லாமல் இருக்கிறது தான் ஆட்டம் கொடுத்தல். இது எல்லாருக்குமே நமக்கு ஈஸியாகவே நமக்கு இது மீனிங் புரிஞ்சுக்கலாம்ப்பா. ஏன்னா அந்த பல்லெல்லாம் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுல அந்த பல்லெல்லாம் நமக்கு ஆடும் இல்லைங்களா? ஆடும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த பல்லு வந்து நமக்கு ஆட்டம் கொடுக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த ஆட்டம் கொடுக்குதுன்னா அது என்ன வரும்? அதாவது உறுதியாக அந்த பல்லு நம்ம எப்பயுமே நம்ம வாயில கெட்டியாக உறுதியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அந்த ஈறுகளில். அப்படி பிடிக்காம அதை ஆடும்போது அதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு உறுதிப்பாடு இல்லாமல் அதை ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மீனிங்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆடவிடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கேற்றல். ஆடவிடல் அப்படிங்கிறது அரங்கேற்றல் அப்படிங்கிற மீனிங் என்ன மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடன கலைஞர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. ஆஃப் ஸ்க்ரீனில் நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்க நிறைய அந்த டான்ஸுக்குரிய ப்ராக்டிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அரங்கேற்றுவாங்க. அந்த மீனிங்கில் தான் இங்கே வரும். அப்போ நிறைய அவங்க ஆடுனதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்கள வந்து அரங்கேற்றுறாங்க இல்லைங்களா? அந்த மீனிங்லையும் இங்கே அரங்கேற்றல் அப்படின்னு வரும்ப்பா. அப்புறம் சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவன் ஆடுற வரைக்கும் ஆடட்டும், அவனை ஒரு நாளைக்கு அரங்கேற்றனா இல்லையான்னு, அவன் கதையெல்லாம் ஒரு நாளைக்கு அரங்கேற்றனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சில பேர் சில தவறுகள்லாம் செஞ்சுருப்பாங்க. செஞ்சுட்டு இல்லை நான் வந்து ரொம்ப சரிதான், நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல. அந்த தவறுகளை தெரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்க, அவன் செஞ்ச தவறெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு ஆதாரத்தோட வச்சிருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அவன் ஆடுற வரைக்கும் ஆடட்டும், ஒரு நாள் அவன் கதையெல்லாம் நான் அரங்கேற்றனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லுவாங்களா. அரங்கேற்றம் அப்படின்னா வெளிப்படையா எல்லாத்துக்குமே சொல்றது. அந்த மீனிங்ல தான்ப்பா இங்க ஆடவிடல் அப்படின்னா அரங்கேற்றல் அப்படிங்கிற மீனிங்ல வரும். இடிபடுதல் அப்படின்னா வசைக்கு ஆட்படுதல். வசைக்கு ஆட்படுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டுறதுப்பா. வசைதல் அப்படின்னா நமக்கு திட்டுறது. அப்ப இடிபடுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில பேர் வந்து கரெக்டாக இருக்கணும், அதாவது நான் அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே இருப்பாங்க. அதில் வந்து அவங்க செய்கிறது தான் சரி, அதாவது என்னோட சர்க்கிள் படி நான் இருக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கரெக்டு, நீ பார்க்குறத பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம இல்லைப்பா நீ செய்கிறது தப்பு, இதுதான்ப்பா சரி அப்படின்னு நம்ம அவங்களுக்கு புரிய வைக்க போனோம் அப்படின்னா அவங்க நம்மளை செம்மையாக திட்டி அமுச்சிருவாங்க. இல்லை இது என்ன, நீ என்ன இப்படி சொல்கிறது வைக்கிறது, உன் பேச்சு என்ன நான் கேட்கறது வைக்கிறதுன்னு சொல்லி நம்ம வந்து திட்டி அமுச்சிருவாங்க. அதுக்கு வந்து நம்ம சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஏன் அவன்கிட்ட போய் இதை சொல்லுப்பா, அவன் செய்கிறது தப்புப்பா அப்படின்னு சொல்லு அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், ஆஹா அவன்கிட்ட போய் யார் இடிபட, அவன் அந்த பேச்சு பேசி விட்ருவான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதுதான்ப்பா இங்கே மீனிங் வருது. இடிபடுதல் அப்படின்னா வசைக்கு ஆட்படுதல். நெக்ஸ்ட் பாருங்க, இடி விழுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுந்துயர் செய்தி கேட்டல்.
இடி விழுதல் அப்படின்னா நம்ம பேச்சு வழக்கிலே இருக்கும். இடி விழுந்த மாதிரி செய்தி சொல்லி, இடி விழுந்த மாதிரி செய்தி வந்துருச்சு, இடி விழுந்த மாதிரி செய்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க வந்து இறந்து போயிட்டாங்க, நல்லா இருந்திருப்பாங்க, அவங்க இன்னைக்கு நைட் நல்லா சாப்பிட்டு தான்ப்பா படுத்தான், காலையில என்ன ஆச்சுன்னே தெரியல இறந்து போயிட்டான் அப்படின்னு ஒரு இடி விழுந்த செய்தி மாதிரி சொல்றாங்கல்ல, அதுதான்ப்பா வந்து அதாவது நம்மளால தாங்கிக்க முடியாது. இடி வந்து எப்படி விழும், அதை வந்து நம்ம ஒரு மரமே எரிஞ்சிரும் இல்லைங்களா இடி விழுந்துருச்சு அப்படின்னா. அந்த மாதிரி நம்மளால தாங்கிக்க முடியாத செய்தி, அதான் கொடுந்துயர செய்தி கேட்டதுன்னா இடி விழுதல் அப்படிங்கிற மீனிங். நெக்ஸ்ட் பாருங்க, ராமம் போடல் அப்படின்னா ஏமாற்றுதல். இது எல்லாத்துக்குமே தெரியும். இவன் நம்மகிட்ட ஒரு காசு வாங்கிட்டு நம்மகிட்ட நாமம் போட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான்ப்பா, இது வந்து ஈஸியாக புரியும். நெக்ஸ்ட் பாருங்க, இரும்பு கடலை அப்படின்னா கடினம். அதாவது கடலை அப்படிங்கிறது உள்ள இருக்கிறது வந்து ஒரு மெதுவான வேர்க்கடலைங்கிறது ஒரு மெதுவான பொருள். அதை வந்து தோல் வந்து மூடி இருக்கும் இல்லைங்களா? அதை மூடி இருக்கிறது வந்து அது ரொம்ப கடினமாக அதை ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு கடினமாக இருக்கும் இல்லைங்களா? அதுதான் கடினம் அப்படிங்கிறது வரும். இரும்பு கடலை அப்படின்னா கடினம். நம்ம பதிற்றுப்பத்துலையுமே படிச்சிருப்போம் இல்லைங்களா, இரும்பு கடலை அப்படின்னு சொல்லிட்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இலைவயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறக்கொடை. இந்த இலைவயம் அப்படிங்கிறது நம்ம யாருக்காவது ஏதாவது கொடுக்குறோம், அதாவது ஒரு குருதட்சணையாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு பால், சாரி பால் இல்லைப்பா, வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு நம்ம அதில் ஒரு 101 ரூபாய் 501 ரூபாய் வச்சு கொடுப்போம் இல்லைங்களா? ஒரு கல்யாணத்துக்கு யாரையாவது நம்ம சொந்த பந்தங்களை கூப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு தான் முன்னாடியெல்லாம் கல்யாணத்துக்கு வந்து நம்ம சொந்தக்காரவங்கெல்லாம் கூப்பிடுவாங்க பணம் வச்சு. அதைத்தான் வந்து இலைவயம், அந்த வெத்தலை பாக்கு மேலே அமௌண்ட் வச்சு கூப்பிட்றது தான் இலைவயம் அப்படின்னுச்சு. காலப்போக்கில் அது இலவசம் அப்படின்னு மாறிடுச்சு. அந்த இலைவயம் இலவசம் அப்படிங்கிறதான் அறக்கொடை. திருப்பணிகள், கோயில் திருப்பணி இதெல்லாம் நடக்குது இல்லைங்களா? அதுக்கெல்லாம் வந்து அமௌண்ட் கேட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் வருவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு வந்து நம்ம அமௌண்ட் கொடுக்கும்போதுமே என்ன மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பூ இதெல்லாம் வச்சு தான் கொடுப்பாங்க. அந்த வெத்தலை பாக்கு மேலே அமௌண்ட் வச்சு கொடுக்கறதுக்கு பேர் தான் இலைவயம் அப்படிங்கிறது. அது காலப்போக்கில் இலவசம் அப்படின்னு மாறிடுச்சு. இலவசம் அப்படிங்கிறதே நமக்கு என்னது, கொடையாக கொடுக்கறது தானே, அதனால அறக்கொடைங்கிற வீடு. நெக்ஸ்ட் பாருங்க, ஈ மொய்த்தல் அப்படின்னா இந்த இடத்துல என்ன மீனிங் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அடித்தல் அப்படிங்கிற மீனிங் தான் வருது. இதை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என் பேச்சை கேளு, என் பேச்சை கேட்கல அப்படின்னா உன் முதுகுல ஈ மொய்க்கிற மாதிரி நான் அடி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனை வந்து முதுகுல நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டோம் அப்படின்னா அவன் முதுகு வந்து புண்ணாயிரும். புண்ணாயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஈ எல்லாம் முக்கியம் இல்லைங்களா? அந்த மீனிங்ல தான் இந்த இடத்துல வந்து ஈ மொய்த்தல் அப்படின்னா அடித்தல் அப்படிங்கிற மீனிங் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உசுப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுப்பல், ஏவி விடல்.
அதாவது உசுப்பல் அப்படின்னா எழுப்பல் அப்படிங்கிறது என்ன மீனிங்னா, ஒருத்தவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து எழுப்புறது தான் உசுப்பல். ஏ அவனை உசுப்புப்பா, எவ்வளோ நேரம் தான் தூங்குவான், அவனை உசுப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான்ப்பா எழுப்பல்ங்கிறது. இதே ஏவி விடல்ங்கிறது அவனை உசுப்பேத்தாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஒருத்தன் சும்மா தான் இருப்பான், அவனை போய் நம்ம என்ன சொல்லுவோம், ஏ நீ வீரண்டா, நீ சூரண்டா, உன்ன மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததுலடா வச்சதுலடா, அவனை போய் ஒரு அடி அடிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லி அவன் உசுப்பேத்தி விடுறது. அவனை வீரண்டா சூரண்டா நான் உசுப்பேத்தி விடணும்னு அவன் என்ன செய்வான், விறுவிறுன்னு போய் நமக்குள்ள அவ்வளோ பவர் இருக்கான்னு சொல்லி அவனை போய் அடிச்சுப்புட்டு வந்துடுவான். திரும்பி அவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை வந்துடும் இல்லைங்களா. அதுதான் உசுப்பேத்தி விடல் அப்படின்னா ஏவி விடல். ஒரு நாய் சும்மா தான் படுத்திருக்கோம் அவனுக்குள்ள, அது சும்மா படுத்திருக்கோம்னா நம்ம என்ன செய்வோம், இப்போ அந்த நாய் மேலே கல்லை கொண்டு எறிகிறது, அந்த நாய் மேலே உசு உசுன்னு ஏதாவது சொல்றதுன்னு அந்த நாயை ஏதாவது சீண்டிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா. அப்படி சீண்டிக்கிட்டே இருந்தோன்னா என்ன செய்யும், அந்த நாய் வவ்வுன்னு வந்து நம்மளை கடிக்க வந்துடும் இல்லைங்களா. அந்த மாதிரி உசுப்பல் அப்படின்னா ஏவி விடல். அவன்கிட்ட ஏதாவது சொல்லி நீ பெரிய இவன் அப்படின்னு சொல்லி அவனை உசுப்பேத்தி விட்டுறது. உசுப்பேத்தி விட்டு அவன் கூட போய் சண்டை போடு அப்படின்னு சொல்லி சண்டையை மூட்டி விடுறதான் இதுல ஏவி விடல் அப்படிங்கிற மீனிங்ல வரும். இதை நம்ம ப்ளஸ் பாயிண்டாக எடுத்தனாலும் உன்னையால் படிக்க முடியும்ப்பா, கண்டிப்பாக நீ எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவப்பா, இந்த வட்டம் பாரு, நீ tnpsc எக்ஸாமோ இல்லை trb யோ ஏதோ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் நீ கண்டிப்பாக கிளியர் பண்ணி நீ வேலைக்கு போயிடுவப்பா அப்படின்னு ஒருத்தனை உசுப்பேத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு 8 மணி நேரம் படிக்கிறவன் கூட 2 மணி நேரம் 10 மணி நேரம் படித்து கண்டிப்பாக வேலைக்கு போயிடுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. படி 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 படின்னு சொல்லி அவனை ஏறும்ல, இந்த மீனிங்லையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, உடைப்பில் போடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தள்ளி விடல் அப்படிங்கிற மீனிங்ல வரும். அதாவது உடைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளமெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அணை மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க இல்லைங்களா. அந்த அணை மாதிரி கட்டி வச்சிருக்கிறது வந்து உடஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதில் இருக்க தண்ணியெல்லாம் என்ன வரும், அப்படி மொத்தமாக அதுலேருந்து வெளியேறி போயிடும் இல்லைங்களா. அந்த மீனிங்ல தான் உடைப்பில் போடல் அப்படின்னா தள்ளி விடல் அப்படிங்கிற மீனிங்ல வரும். உடைப்பில் போடல் அப்படின்னா தள்ளி விடல் மீனிங்ல வரும். நெக்ஸ்ட் பாருங்க, உதிர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானங்கெடல். இதுல வந்து பூ வந்து உதிருது இல்லைங்களாப்பா, அந்த உதிர்தல் மீனிங்ல இருக்கும். இந்த இடத்துல என்ன மாதிரி வரும்னா மானங்கெடல் அப்படிங்கிற மீனிங்ல வரும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தட்ட சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று அவன்கிட்ட சொல்லணும், அவனை சத்தம் போடணும், அவன் தப்பு பண்ணிட்டான் அவனை திட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தனை போய் அவனை திட்டுறோம் அப்படின்னா இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, போப்பா அவன் என்ன பேசினாலும் அதை உதுத்து போட்டு போயிடுவான், அவன் ஒரு மானங்கெட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதாவது என்ன சொன்னாலும் அவங்க அதை காதுலே வாங்காம எனக்கென்னான்னு அவங்க செய்யற தப்பை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதைத்தான் வந்து அவன் உதுத்து போட்டவன், அவன் மானங்கெட்டவன் அப்படின்ற பேச்சு வழக்குல இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, உதிர்த்தல்ங்கிறது வேறப்பா, உரித்தல் அப்படிங்கிறது வேற. இந்த உரித்தல் அப்படின்னா வைதல் அப்படிங்கிற மீனிங்ப்பா. இந்த உரித்தல் அப்படின்னா நம்ம வையும்போது என்ன சொல்லுவோம், உன் தோலை உரிச்சிருவேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வைவோம் இல்லைங்களா. உன் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு வைவோம் இல்லைங்களா. அந்த மீனிங் தான்ப்பா உரித்தல்னு வரும்.
கவனமாக பாருங்கள். உதிர்த்தல் அப்படின்னா என்ன கெட்ட வார்த்தை அவனை பேசினாலும் அதை உதுத்துப்புட்டு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு போயிடுவாங்கல்ல, மானங்கெட்டு போய், அதுதான் மானங்கெடல். உரித்தல் அப்படின்னா வைதல், அவனை வந்து நம்ம தோலை உரிச்சு போடுவேன்னு வைகிறோம்ல, அந்த மீனிங் தான் இங்கே வரும். நெக்ஸ்ட் பாருங்க, உருமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முணங்குதல், வைதல். உருமல் அப்படின்னா நம்ம இப்போ ஒருத்தவங்க கோவமாக இருக்காங்க செய்கிறாங்க அப்படின்னாவே அவங்க என்ன சொல்லுவாங்க, அவன் அந்த கோவமாக இருக்கிறவன் எதிர்த்தாப்புல இருக்கிறவன் நம்மளை விட பலசாலியாக இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம், அவனை வந்து எதிர்த்து வைய மாட்டோம். ஆனால் அவனை மனசுக்குள்ளேயே வந்து மொன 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 மொனன்னு முடங்குவோம் இல்லைங்களா. அவன் நல்லா இருப்பானா, என்னை இப்படி கேட்டுவிட்டான், என்னை இப்படி சொல்லிவிட்டான், அவன் நல்லா இருப்பானா, அவன் விளங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவனை நம்ம மனசுக்குள்ளேயே திட்டுவோம் இல்லைங்களா, முணங்குவோம் இல்லைங்களா. அப்போ விட என்ன சொல்லுவாங்க, அவன் என்ன சொல்லுவான், நம்மளோட பெரியவனாக இருந்தால் ஏ என்ன உருமுற என்னைய பார்த்து அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த இடம் தான்ப்பா இந்த இடத்துல முணங்குதல் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, உருவுதல் அப்படின்னா பறித்தல், தடவல் அப்படிங்கிற வேலை அப்படிங்கிற மீனிங்ல வருது. உருவுதல் அப்படிங்கிறது இந்த பூவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பூவெல்லாம் உருவி உருவி எடுக்கிறாங்கல்ல, அந்த உருவுதல் அப்படிங்கிறது வரும். தடவல் அப்படின்னா காலில் ஏதாவது சுளுக்கு ஏதாவது பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் தடவி உருவி விடுப்பா, கொஞ்சம் நல்லா இருக்கும், சுளுக்கு பிடிச்சிக்கிட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நீங்கள் கிராமத்து சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலில் ஏதாவது சுளுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கெலாம் போக மாட்டாங்கப்பா. பெரியவங்க பாட்டி தாத்தா யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் அந்த காலை உருவி விடுப்பா சரியாக போயிடும் அப்படிங்கிற மீனிங்கில் சொல்லுவாங்க. அவங்க அதை நல்லெண்ணெய் வச்சு அப்படியே தடவி விட்டு அப்படியே உருவி விட்டாங்கன்னா அந்த இடம் வந்து சரியாக போயிடும். இது முந்தைய காலத்தில் இருந்த வைத்தியம்ப்பா, அதை தான் வந்து உருவுதல் அப்படிங்கிற மீனிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, உள்ளாளி. உள்ளாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டம் பார்ப்பவன் அர்த்தம். ஏன்னா நம்ம ஒரு 4 பேர் ஃப்ரெண்டாக இருப்போம். நம்ம 4 பேர் ஃப்ரெண்டாக இருக்கும்போது அதில் ஒருத்தன் என்ன செய்வான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னென்ன செய்கிறோம் என்னென்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நமக்கு ஆப்போசிட் சைடு பார்ட்டியாக ஒருத்தன் இருக்கான்னா அவங்ககிட்ட போய் எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறது. அவன் உன்னை பற்றி இப்படி பேசுகிறான் அப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே நட்பாக இருந்துக்கிட்டு நமக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அடுத்தவன்கிட்ட போய் சொல்கிறான் இல்லைங்களா, அதைத்தான் வந்து உள்ளாளி அப்படின்னு சொல்லுவாங்க. நோட்டம் பார்ப்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இராணுவத்துலலாம் இருப்பாங்கள்ல, இராணுவ வீரர்கள்லாம், அதாவது தீவிரவாதிகள்லாம் கண்டுபிடிக்கணும்னா அவங்க லைன்லேயே போய் தீவிரவாதி மாதிரி இருந்து அவங்களோடய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துட்டு அவங்க நம்ம நாட்டுக்கு என்ன கெடுதல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து நம்ம நாட்டுக்கு வந்து உளவு சொல்லுவாங்கல்ல, அந்த உளவு பார்க்குறது தான்ப்பா உள்ளாளி அப்படிங்கிற மீனிங். நெக்ஸ்ட் பாருங்க, ஊதுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தல் அப்படிங்கிறது. நம்ம சில பேர் என்ன சொல்லுவோம், ஏ என்னடா போன வாரம் வரைக்கும் நல்லா இருந்தா இந்த வாரம் வந்து இப்படி ஊதி போயிட்ட அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா பேச்சு வழக்கில். ஊதுதல்னா பருத்தல், அதாவது குண்டாயிடுறது. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிருவாங்கல்ல, பருத்தல். பருத்தல் அப்படின்னா குண்டா இருக்கிறதுப்பா, அதுக்கு தான் பேர் ஊதுதல் அப்படிங்கிற மீனிங். இந்த ஊதுதல் அப்படின்னா நம்ம விசில் இதெல்லாம் ஊதுவோம்ல, அந்த மீனிங் இல்லைப்பா.
குண்டாயிடுறது, அந்த மீனிங் தான் இங்கே வரும். நெக்ஸ்ட் பாருங்க, எடுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைப்பால். இதை நீங்கள் பேச்சு வழக்கிலே பார்த்தீங்கன்னா, ஏய் நீ என்ன அவனுக்கு எடுப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ஒருத்தன் என்ன செய்வான், அவனுக்குன்னு ஒருத்தனை வச்சுக்கிடுவான். அவன் என்ன வேலை செய்யனாலும் அந்த கூட இருக்கிறவன் அவன் என்ன வேலைனாலும் செஞ்சு கொடுப்பான். ஏன் அவனை கூட்டிகிட்டு வான்னா போய் கூட்டிகிட்டு வருவான், அந்த பேப்பர் எடுனா போய் எடுத்துகிட்டு வருவான். என்ன வேலை செய்யனாலும் அவனுக்குன்னு ஒருத்தன் பிஏ மாதிரி ஒருத்தன் இருப்பான். அவனைத்தான் வந்து வைப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போய் அவனை கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு அவங்க இன்னொருத்தனே கேட்பாங்க, ஏன் அவனுக்கு என்ன நீ எடுப்பா, அவன் வரமாட்டானா அப்படின்னு சொல்லி பேச்சு வழக்குலேயே நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதைத்தான் இப்போ வந்து எடுப்பு அப்படின்னா வைப்பால். நெக்ஸ்ட் பாருங்க, எடை போடுதல் அப்படின்னா மதிப்பிடுதல். அதாவது ஒரு மனுஷங்க இந்த மாதிரி தான் இப்படி தான் பேசுவாங்க, அவங்க இப்படி தான் இருப்பாங்க, அவங்க அவ்வளோதான், அவங்க அப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு அவங்கள ஒரு மதிப்பிடுறோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் வந்து எடை போடுதல். அப்புறம் நம்ம கடையில் போய் துவரம்பருப்பு இதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அதை வாங்குறதுக்கு மளிகை கடைக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வெயிட் போட முன்னாடி இது அரை கிலோ இருக்கும், இது 1 கிலோ இருக்கும் அப்படின்னு அவங்களோட அந்த அவங்க அந்த கடையிலே இருந்திருக்காங்கல்ல, அதை பார்த்து சொல்லிடுவாங்க. அப்போ அதுக்கு தான் வந்து மதிப்பிடுதல் அப்படிங்கிற மீனிங். நெக்ஸ்ட் பாருங்க, ஏறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாக வந்தவன் அப்படிங்கிற மீனிங்ப்பா. இதில் ஏறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் வந்து குருகுல கல்வி தானே இருந்துச்சு. அங்கே எல்லாமே வந்து ஆசிரியர் வீட்டில் போய் மாணவர்கள்லாம் போய் படித்தாங்க. அப்படி படிக்கும்போது காலை காத்தால சீக்கிரமாக காலையிலே எழுந்திருச்சு ஃபஸ்ட்டு யார் வந்து அந்த குருகுலத்துக்கு போகிறாங்களோ அவங்க முதல்ல யார் வந்தாங்களோ அவங்கள தான் வந்து ஏறான் அப்படின்னு சொல்லுவாங்களாம்ப்பா. இது உழவு சம்பந்தமான மீனிங்லேயும் வரும். ஏறான்னா ஏர் ஓட்டுதல். ஏர் உழவு தொழிலுக்கு வந்து நம்ம ஏர் விடும்போது எப்போ போவோம், காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு போவோம்ல, அதாவது முதலாக யார் போகிறாங்க அப்படிங்கிறதான் இங்கே மீனிங்கில் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, ஏலம் அப்படின்னா மனம் இயலும் விலை. அதாவது இங்கே ஏலம் அப்படின்னா நம்ம ஏலக்காய் சுமல் அங்கே போயிடக்கூடாதுப்பா, வாசனை பொருட்கள் அதுக்கு இல்லை. இது வந்து மனம் இயலும் விலை. அதாவது ஒரு சந்தைக்கு போனீங்க அப்படின்னாலே ஒரு மாங்காய் வந்து ஏலம் விடுறாங்க, ஒரு கொய்யாப்பழம் ஏலம் விடுறாங்க, வெங்காயம் ஏலம் விடுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி ஏலம் விடும்போது அவங்க மனசுக்கு எவ்வளோ அந்த பொருளுக்கு அவங்க எவ்வளோ விலை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க மனசுக்கு பிடிச்சிருக்கோ அந்த விலையை கேட்பாங்க. அப்போ அது அவங்க ஒரு 100 ரூபாய் தான் இந்த பொருளுக்கு நான் கொடுக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னா அவங்க 100 ரூபாய் கேட்பாங்க. அது அவங்க விருப்பம். அதுக்கு பேர் தான் வந்து ஏலம், மனம் இயலும் விலை. நெக்ஸ்ட் பாருங்க, ஒட்டப்போடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினி போடல். இது வந்து நிறைய பேர் அதிகமாக சாப்பிட்டாங்க, எனக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அப்போ நீ மத்தியானம் சாப்பிடாத, மத்தியானம் வயிறை ஒட்ட போடு, போட்டுட்ட அப்படின்னா உனக்கு வந்து நைட்டு வந்து அது சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒட்ட போடுறதுன்னா எதுவும் சாப்பிடாம பட்டினியா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒடுக்கம்னு பார்த்தீங்கன்னா துறவியர் அடக்கமாகிய இடம். ஒடுக்கம்னா அதாவது ஞானிகள்லாம் இருப்பாங்கல்லப்பா, அவங்கெல்லாம் வந்து ஜீவ ஜமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஜீவ ஜமாதி அடைஞ்சிட்டாங்க, அவங்க ஒடுக்கமான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன 10க்கு 10 இடத்துல அவங்க உயிரோடவே இருந்து அந்த இடத்துல வந்து அவங்க சமாதி ஆயிடுவாங்க. இல்லை அவங்க இறந்த பிறகு வந்து அந்த இடத்துல வந்து அவங்கள புதைச்சிருப்பாங்க. அதுதான் வந்து துறவியர் வந்து அடக்கமாகிய இடம்.
அந்த ஒரு சின்ன இடம் தான் அவங்களுக்கு போடுவாங்க. 10க்கு 10, 6க்கு 6, 4க்கு 4, அது எவ்வளோ இதுவோ அவ்வளோ சின்ன இடம் தான் போடுவாங்க. அதாவது ஒடுக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல சில இடத்த வந்து, இந்த இடம் என்னப்பா எனக்கு ஒடுக்கமாக இருக்குது, ஒரு டேபிள் போடவே பத்தலை, ஒரு சேர் போடவே பத்தலை, ஒடுக்கமாக இருக்குது அப்படிம்பாங்கல்ல, அந்த இடம் தான்ப்பா இங்கே வரும். துறவியர் அடக்கமாகிய இடம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒதுக்கம். ஒடுக்கம்ங்கிறது வேற, ஒதுக்கம்ங்கிறது வேறப்பா. ஒடுக்கம்னா துறவியர் வந்து அடக்கமாகிய இடம். இதே ஒதுக்கம் அப்படின்னா மழையெல்லாம் பேஞ்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், வேகமாக போய் ஒரு இடத்துல வந்து ஒரு ஓரமாக போய் நிற்போம் இல்லைங்களா, ஒதுக்குப்புறமா ஒரு ஓரமாக போய் நிற்போம் இல்லைங்களா, அந்த ஓரமாக ஒதுங்கி நிற்கிற இடம் தான் வந்து ஒதுக்கம் அப்படிங்கிறது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஒருவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவன்கிற மீனிங்ப்பா. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஒருவன்னா இறைவன் அப்படிங்கிற மீனிங் தான் இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மேலா மனித இனம் உயிரினங்கள் எல்லாத்துக்கும் மேலா வந்து ஒருவன் இருக்கான் அப்படின்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் மட்டும்தான். அதை தான் வந்து ஒருவன்னா இறைவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஓட்டம் இல்லாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமை. இதை நீங்கள் எப்படி மீனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டம் இல்லாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடை வச்சுருக்கோம், இல்லை ஒரு ஏதோ ஒரு வியாபாரம் பார்க்குறோம் அப்படிங்கிறபோது அது எதுவுமே வந்து நமக்கு சேல்ஸ் ஆகலை அப்படின்னா அது நமக்கு நட்டமாக இருக்கும் இல்லைங்களா. நஷ்டம்னாலே அது என்ன வரும், அங்கே வறுமை அப்படின்னு தானே வரும். எதுலேயுமே வந்து அது நம்ம போட்ட முதல் கூட எடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அது வறுமை அப்படிங்கிற மீனிங்கில் வரும் இல்லைங்களா. அதனால ஓட்டம் இல்லாமை அப்படின்னா கடையில் எதுவுமே விற்பனை ஆகலைப்பா, சேல்ஸ் ஆகலை, போட்ட முதலையே நான் எடுக்க முடியாமல் வறுமையில் இருக்கேன் அப்படிங்கிற மீனிங். நெக்ஸ்ட் பாருங்க, ஓவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு. ஓடெடுத்தல்னு பார்த்தீங்கன்னா இறந்து உண்ணுதல். அதாவது துறவிகள்லாம் பார்த்தீங்கன்னா திருவோடு அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து அவங்க இறந்து வந்து சாப்பாடோ அமௌண்ட்டோ வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த திருவோடுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை தான் வந்து ஓடெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓடெடுத்தல் அப்படிங்கிறது இறந்து உண்ணுதல். அதாவது அந்த திருவோடு எடுத்துகிட்டு வந்து அவங்க அதில் நம்மகிட்ட சாப்பாடோ அமௌண்ட்டோ வாங்கி அதுக்கப்புறம் வந்து அவங்க சாப்பாடு சாப்பிட்றாங்களோ அதை தான் வந்து இறந்து உண்ணுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இளங்குமரனார் அவர்களோட தமிழ் வளம் அப்படிங்கிற புக்கில் ஆ முதல் ஔ வரைக்கும் இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு சொல் வளம் வந்து என்ன மாதிரி மீனிங்கில் இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துட்டோம்ப்பா. இது உங்களுக்கு tnpsc, trb உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.